நண்பர்களே பார்த்தீங்கன்னா வலை அடிச்சிருந்தோம்ல நைட்டு, பாருங்கள் உள்ளே கிடக்கு. வலையை எடுப்போம் நண்பர்களே. பாருங்கள் மீனை விழுந்திருக்கும் எப்படியும் உங்களுக்கு காமிக்க உள்ளே வந்து பாருங்கண்ணா. இதில் பூராங்கண்டை செத்து போச்சு நண்பர்களே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நிறைய எடுக்குன்னு நினச்சோம், ஒன்றும் விழலை அவ்வளோவா. பாருங்க சும்மா ஒன்று ரெண்டாக தான் விழுந்திருக்கு நண்பர்களே. மீன் நல்லா இருக்கும், முள்ளே இருக்காது நண்பர்களே. மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அங்கே அப்புறம் காமிங்க பாருங்க, இதை பாருங்க நண்பர்களே, இந்த மீனை பாருங்க, பாதி கிட்ட இருக்கும், நண்டு தின்றுச்சு தெரியுதா? அந்த மீனை பாருங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஜோடியாக மாட்டிட்டு பாருங்க. ரெண்டு உழுவ நண்பர்களே, இது நல்லா இருக்கும், முள்ளே இருக்காது நண்பர்களே. ரெண்டு ஜோடியாக இருக்கு பாருங்க, ரெண்டு செத்து போச்சு நண்பர்களே.
வித்து போச்சு. சாப்பிடலாம்ல,
ம்
சாப்பிடலாம்ல, வேணாங்கிறியா?
நல்லா இருக்கும் நண்பர்களே. இந்த பைய இருக்கா?
இந்த போய் எங்கே இருக்குது? எங்கெல்லாம் வச்சுட்டேன், அங்கே இருக்குது.
ஜோடியாக வந்திருக்கு நண்பர்களே. ரெண்டும் ரெண்டும் நைட்டு ஜோடியாக வந்திருக்கு.
பாருங்க பைக்கில்
வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டேட்டிங்க்கு வந்த மீன் நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு. ரெண்டும் ரெண்டும் பாருங்க, பார்த்துக்கோங்க ரெண்டு மீனையும் பாருங்க. இந்த கெமிரு கையில் அடிச்சிச்சு நீங்கள் கடுக்குண்டா.
இதா
ஆ மீனே இல்லை நண்பர்களே. இந்த ஒரு உழுவ கிடக்கு பாருங்க.
இந்த கிடக்கு.
இதில் பாருங்க நண்பர்களே, இது சிலைப்பியாக வந்திருக்கு. சிலைப்பி கூட்டம் வந்திருக்கு ஒரு கூட்டம். நாலு நாலு வந்திருக்கு. நாலு வந்து மொத்தமாக மாட்டிக்கிச்சு நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. ஒன்றும் மீன் ஒன்றும் அவ்வளோ நெருக்கமாக இல்லை, ரொம்ப அப்பா அங்கங்கே தான் இருக்குது, ஒன்று ஒன்றா தான் இருக்குது நண்பர்களே. பாருங்க பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வலையிலேருந்து மீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கோம். உள்ள பாருங்க, இந்த ஃபுல்லாக எடுத்து போட்டிருக்கோம். ஃபுல்லாக எடுத்த உடனே உங்களுக்கு காமிக்கும் எவ்வளோ மீன் சேர்ந்துருக்குன்னு உங்களுக்கு காமிக்கும். பாருங்கன்னா இதில் எப்படியும் இன்னும் ஒரு அரை கிலோ தேரும். இந்த வலையில் ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃபுல்லாக சேர்ந்த உடனே உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், தட்டணும். கொஞ்சம் கம்மியாக தான் மாட்டியிருக்கு மீன். பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே உயிரோட தான் இருக்கும் நண்பர்களே. இருபதெல்லாம் இருக்காதுடா.
போதும். கிலோ ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா விற்கிறாங்க.
பாருங்க நண்பர்களே, இந்த மீன் ரேட்டு கூட நண்பர்களே, கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும் நண்பர்களே. எல்லாமே உயிரோட தான் இருக்கும் பாருங்க.
ம் கொட்டுச்சுன்னா கடுக்கும்.
ம்.
இது முக்கால் கிலோ.